ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் ஆல்ரெடி பதிவிட்டிருக்கேன், மடு எது, கொல்மோடு எது, வயல் வெறுப்பு எதுன்ட்டு. அந்த பதிவில் நம்ம மடுவில் தண்ணி போகுதா இல்லையான்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நானே பார்க்கலன்னு சொல்லி இருந்தேன். இப்போ போய் பார்க்கலாம் வாங்க, எவ்வளோ தண்ணி போகுது. வத்தாத எங்கள் மடுவில் பாருங்கள். 4 நாளாக மழை, சரியான மழை அச்சின்னு பிச்சுக்குன்னு வெளுத்து வாங்குச்சுங்க. அந்த மழை தண்ணி பாருங்கள் எப்படி எங்கே வந்து சேர்ந்துருக்குது, எப்படி போகுது பாருங்கள். எங்கள் ஊரில் மொத்தமே கிணத்துக்கு போக, குளத்துக்கு போக, நம்ம கிணத்து தண்ணியெலாம் ரொம்பி போக பாருங்கள். மடுவில் போகிற தண்ணி பாருங்கள். 4 திசையிலேருந்து வருங்க. எந்தெந்த பக்கத்தில் தண்ணி வருதுன்னே தெரியாதுங்க. பாருங்கள் எவ்வளோ தொலைவு ஆழம் இருக்கான் பாருங்கள். எங்கள் ஜாக்கு குளிக்கிறான், எங்கள் பாப்பா தண்ணியில் இருக்கா. மீனெல்லாம் நிறைய இருக்குதுங்க, பிடிக்க தான் நேரம் இல்லை. எங்கள் கிராம மக்களுக்கு இல்லை, எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் அடிக்கடிக்கு நாங்கள் அனுபவிக்கிற இயற்கை காட்சியில் இதுவும் ஒன்றுங்க. உங்கள் ஊர்லேயும் இதை போல் தண்ணி போகுதா? கலங்கள் விழுந்துச்சான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் கலங்கள் விழலை, இனிமேல் தான் விழப்போகுது. பாருங்கள் தண்ணி ஓடுறத பாருங்கள். இன்னும் அதிகமாக போகுங்க. 4 நாள் மழைக்கு இவ்வளோ தண்ணி போகுதுன்னா இன்னும் அதிகமான மழைக்கு எவ்வளோ.